கை கால்களில் உண்டாகக்கூடிய எரிச்சல் இது எதனால் வந்து உண்டாகிறது, இதை சரி செய்யக்கூடிய முறைகள் என்ன, இதை சரி செய்யக்கூடிய ஒரு சூர்ணம் எப்படி தயாரிக்கிறது, அதையும் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கை கால்களில் உண்டாகக்கூடிய எரிச்சல் இது எதனால் வந்து உண்டாகிறது, இதை சரி செய்யக்கூடிய முறைகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இதை சரி செய்யக்கூடிய ஒரு சூர்ணம் எப்படி தயாரிக்கிறது, அதையும் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். கை கால்களில் வந்து எரிச்சல் உண்டாகிறது, இது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளால் வந்து உருவாகலாம். நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டத்தில் வந்து குறைபாடு இருந்தது அப்படின்னாலும் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். இல்லை சில வகையான வைட்டமின் சத்துக்கள் வந்து குறைபாடு இருந்தாலும் இந்த பிரச்சனை உருவாகலாம். உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்கிறது, அதனாலையும் கை கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். சில சமயங்களில் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இதனால் நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். அதிக மன அழுத்தம் இருந்தாலும் கை கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். ஸோ கை கால்களில் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. ரொம்ப காமனாக பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டது அப்படின்னா உள்ளங்கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது. அங்கே வந்து சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது, இல்லை எறும்பு ஊறுறது மாதிரியான ஒரு உணர்வோ, இல்லை வந்து பாதத்தை நான் எங்கே வைக்கிறேனே தெரியல, தரையில் வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு அழுத்தம் வந்து தெரியல, கால்களுக்கு அடியில் ஏதாவது ஒன்று பூசின மாதிரியே வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறது தான் வந்து நம்ம டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது கால்களில் தொடங்கி அதே மாதிரி முழங்கால் வரைக்கும் வரலாம். அதே மாதிரி கைகள்லையுமே இந்த மாதிரியான எரிச்சல் வந்து உண்டாகலாம். இது மட்டும் இல்லாமல் தண்டு வடத்தில் உண்டாகக்கூடிய குறைபாடுகள், தண்டு வடத்தில் வந்து ஜவ்வு விலகல் வந்து இருக்குது. இது கைகளுக்கு வரக்கூடிய நரம்புகளையோ இல்லை கால்களுக்கு வரக்கூடிய நரம்புகளையோ பாதிக்குது அப்படின்னா நல்ல ஒரு எரிச்சல் வந்து உண்டாகிறது, மரத்து போகக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கலாம். ஸோ பார்க்கின்சன் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கை கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் இந்த மாதிரி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து கை கால்களில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். உணவில் வந்து ஒரு தேவையான ஊட்டச்சத்து வந்து இல்லை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா வைட்டமின் B12 வந்து அவங்க தேவையான அளவு எடுத்துக்கல அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நரம்புகளில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். அதே மாதிரி வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு எலும்புகள்லையும் பாதிப்புகள் உண்டாகும். அதே மாதிரி கை கால்களில் நரம்புகளால் வந்து எரிச்சலும் வந்து உண்டாகலாம். அதே மாதிரி வைட்டமின் B1, vitamin B6 இந்த மாதிரியான சத்து குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அவங்க நரம்புகள் வந்து ரொம்பவே வந்து ஒரு சோர்வான தன்மையில் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு கை கால்கள் எப்பவுமே ஒரு மரத்து போன ஒரு நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து நல்ல ஒரு மெக்னீஷியமோ இல்லை கால்சியமோ இந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடுகள், தாது உப்புக்கள் வந்து குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் கை கால்கள் வந்து எரிச்சல் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி சத்து குறைபாடு இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வரலாம். இது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இரிட்டபிள் பவல் சின்ட்ரோமோ இல்லை வந்து இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸோ இந்த மாதிரியான காரணங்களால் உங்களால் உணவுலேருந்து தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து எடுத்துக்க முடியலை அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். ஸோ சில நபர்களுக்கு உடம்புல பித்தம் வந்து அதிகரிக்கிறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, அதிகப்படியான கோபம் வந்து உண்டாகிறது, மன அழுத்தம், மனப்பதட்டம் வந்து உண்டாகிறது. இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக கை கால்கள் வந்து எனக்கு எப்பவுமே ஒரு எரிச்சலாகவே இருக்கும் doctor அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைகளில் உங்களுக்கு கை கால்களில் வந்து எரிச்சல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சர்க்கரையோட அளவை முதல்ல வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அது எந்த அளவில் இருக்குது. அதே மாதிரி 3 மாதத்தில் வந்து உங்களுடைய சர்க்கரையோட அளவு எப்படி இருக்குங்கிறது HbA1c அந்த ஒரு பரிசோதனையும் வந்து பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு பக்கத்தில் சித்த மருத்துவர்களோ Ayurveda மருத்துவர்களோ இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய நாடியும் வந்து பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஸோ பித்தத்தினுடைய அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரியான எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய முறைகளோ, உடலில் பித்தத்தை குறைக்கக்கூடிய சில வகையான மருந்துகளையும் நீங்கள் எடுத்துக்கும் போது இந்த கை கால் எரிச்சல் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். பட் உடலில் சத்து குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா மிக முக்கியமாக வைட்டமின் B12 வந்து குறைபாடு இருக்கிறவங்க, அதாவது சைவ உணவு மட்டுமே வந்து எடுத்துக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வைட்டமின் B12 வந்து குறைபாடு இருக்கும். ஸோ அதற்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய பயறு வகைகள், நட்ஸ் வகைகள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல பித்தத்தை குறைக்கிறதுக்கு நீர் காய்கறிகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வெண்பூசணி எடுத்துக்கிறது, அதே மாதிரி வெள்ளரிக்காய், சுரைக்காய் இந்த மாதிரியான நீர் காய்கறிகளை வந்து எடுத்துக்கிறது, இஞ்சி, கொத்துமல்லி இதெல்லாமே வந்து உங்களுக்கு பித்தத்தை குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அசைவ உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கும் போது வைட்டமின் B12 சத்து வந்து நமக்கு கிடைக்கும். சூரிய வெளிச்சத்தில் போகும்போது வைட்டமின் D சத்து வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் கிடைக்கிறதன் மூலமாக கை கால்கள் உண்டாகக்கூடிய எரிச்சலை ஓரளவுக்கு வந்து குறைச்சிக்கலாம். இது கூட நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பவுடரையும் நீங்கள் வீட்டிலேயே தயாரித்து பயன்படுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கை கால் எரிச்சலும் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடம்புல உண்டாகக்கூடிய அரிப்பு, அங்கங்கே வந்து கருநிற திட்டுக்கள்லாம் வந்து உண்டாகும். ஸோ அந்த மாதிரி உண்டாகக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். ஸோ இந்த சூர்ணம் வந்து தயாரிக்கிறதுக்கு ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, இது கூட வந்து ஏல அரிசி, ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அரிசி மட்டும், இது கூட வந்து மிளகு, சீந்தில், இந்த 5 மூலப்பொருட்களையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஈக்குவல் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கலாம். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு சூர்ணத்தை வந்து நம்ம ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு ரெகுலராக தேனோட வந்து நம்ம எடுத்துக்கும் போது கை கால்களை உண்டாகக்கூடிய எரிச்சல் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். உடம்புல உண்டாகக்கூடிய பித்தம், உடம்புல உண்டாகக்கூடிய அதிகப்படியான அரிப்பு இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த கை கால்களை உண்டாகக்கூடிய எரிச்சல் இது வந்து பித்தம் அதிகரிக்கிறதுனால உண்டாகிறதுனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வழக்கத்தையும் நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கு கை கால்களில் எரிச்சல் எதனால் வந்து உண்டாகிறது, இதுக்கு என்னென்னலாம் வந்து காரணங்கள்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை சரி செய்யக்கூடிய ஒரு சூர்ணம் எப்படி தயாரிக்கிறது, என்னென்ன உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வர்மா Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma.
வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார் நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.